இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாராவது தன்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அவங்க கூட பேசாம போயிடுறது, அவங்களுக்காக துரோகங்களை செய்வதற்கு முன் வர்றது, என்னை ஏமாத்திட்டே இல்ல நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்றதுக்காக இவர்கள் அவர்களை சாபம் விடுறது, அவர்களுடைய வாழ்க்கையை எப்படியாவது அழிக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணதுன்னு எதுவுமே செய்ய மாட்டாங்க. என்னை ஏமாத்திட்டு நீ நல்லா இருந்துருவியா, நல்லா இருந்துக்கோ. என்னை ஏமாத்திட்டு தான் நீ சந்தோஷமா இருக்க முடியுமா, இருந்துக்கோ. என்னை ஏமாத்தினாதான் உன்னுடைய வாழ்க்கையில செல்வங்கள் எல்லாம் கிடைக்குமா, நீ வாழ்க்கையில முன்னேற முடியுமா, செஞ்சுட்டு போ. நான் எதுவுமே தடுக்க போறதில்ல, எதையுமே நான் செய்ய போறதும் கிடையாது அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்கள் எப்போதுமே எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரிங்க, பொறுமையா அப்படியே விட்டுருவாங்க. இவங்க அதை எதிர்த்து போராடணும், அதை அதை எடுத்து வாழ்க்கையில நம்ம நமக்கானதை நம்ம சொந்தமாக்கிக்கணும்னு செய்ய மாட்டாங்க. ஏன்னா இதற்கு முன்பு இவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் செஞ்சு பெரும் இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இதனாலேயே இவருடைய மனசுல நல்லா இருக்க போறியா, நல்லா இருந்துக்கோ, எதுக்கு நான் பிடிச்சு மறுபடியும் உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி எனக்கானதை நான் எனக்கு தேடிக்கிட்டோம் அப்படின்றதுக்காக பண்ணணும். உனக்கு வேணும்னு நினைக்கிறீல்ல, நீ எடுத்துக்கிட்டே இல்லை, எடுத்துக்கோ, நீ எடுத்தது உன்னோடையவே இருக்கணும்னு நினைப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில உடல் பிரச்சனை பெரும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி உடல் சார்ந்த உபாதைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் இவர்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி நடந்துகிட்டே தான் இருக்கு. இவர்கள் என்னதான் இந்த உடல் பிரச்சனைகளை கொஞ்சம் தீர்த்துக்கணும், தேவையில்லாத உடல் பிரச்சனைகள்லாம் வாழ்க்கையில ஏற்படுத்திக்க கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள் அறியாமலே வாழ்க்கையில உடல் சார்ந்த உபாதைகளும் பிரச்சனைகளும் அதிகரிக்கத்தான் செய்யுது. இவர்கள் அதை தவிர்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனாலும் கூட ஏதாவது ஒரு இடத்துக்கு செல்லும் போது எப்படியாவது மற்றவிடம் இருந்தோ இல்ல பரவி இந்த மாதிரி போன்ற விஷயங்களை இவருடைய வாழ்க்கையில அடிக்கடி உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது ஏற்படதான் செய்யுது. ஆனா இவ்வளவு நாள் வரைக்கும் ஏற்பட்டுச்சு. உண்மையை சொன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் கூட இவங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகளை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய விஷயங்கள் வரைக்கும் முழுவதுமான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். எந்த ஒரு இடத்திலும் நீங்கள் காணாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நன்மைகளை மேற்கொள்ள போகிறீர்கள். எத்தனை நாட்கள் நீங்கள் கண்ணீரோடு இரவுகளில் தூங்கியிருக்கீங்க உங்களுக்கே தெரியும். நீங்க தூங்கும் போதெல்லாம் எந்தெந்த நாட்கள்ல இரவு கண்ணீரோடு தூங்கியிருக்கீங்கன்றது உங்களுக்கே தெரியும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களையும் மாற்றங்கள் என்பது நிகழப்போகுது. அது எப்படின்னு யோசிக்கிறீங்களா? தெளிவா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. முக்கியமா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தொடக்க கட்ட ஆரம்பத்த காலத்துல இவர்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான துன்பங்களும் கஷ்டங்களும் தான் ஏற்பட்டுச்சு. இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தீர்ப்பதற்காக இவர்களும் ஒரு சில நாட்களாக கஷ்டப்பட்டு படாத பாடுதான் பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த அளவு கஷ்டப்பட்டு பட்டாலும் இவர்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த உறுதுணையும் இவங்க செய்யக்கூடிய அந்த விஷயத்திற்கு தேவையான சப்போர்ட்ன்றது கிடைக்காமலே இருந்துச்சு ரொம்ப நாட்களாகவே. இதனாலேயே இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் பின்னடைவுகளை தான் சந்திச்சாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அதற்கான முற்றுப்புள்ளிகளும் அதற்கான தீர்வுகளும் கிடைக்க போகுது. நீங்க ஒரு விஷயத்த முயற்சி பண்றீங்க, ஒரு விஷயத்துக்காக போராட போறீங்க அப்படின்னா அது அந்த நேரத்துல உங்களுக்கான சாதகத்தையும் உங்களுக்கான அந்த போராட்டத்திற்கான அனைத்தையுமே உங்களுக்கானதாக மாற்றி கொடுக்கும். எவ்வளவு நாட்கள் தான் நீங்களும் அதற்கான முயற்சி பண்ணாமலே இருக்க போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க முயற்சி பண்ண பண்ண அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்குமான தீர்வாகவும் அமையும்.
அது மட்டும் இல்ல, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நோயினால பெரும் பாதிப்பையும் கஷ்டங்களையும் பார்த்திருப்பாங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த நோயின் உபாதைகள்னால ஆஸ்பத்திரிக்கு போவது, சரி செய்வதற்காக முயற்சி செய்வதுன்னு மாறி மாறி பண்ணி தொடங்கின இடத்துலயே தான் வந்து நிற்பாங்க இவர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த உடல் சார்ந்த உபாதைகளும் பிரச்சனைகளும் கன்னிராசினுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கன்னிராசிக்காரர்கள் நோயினால விடுபட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே இவர்களுடைய முயற்சிகள் என்பது அதிவேகமாக இருக்கும். எத்தனை நாட்கள் வயசாகி போச்சுப்பா, உடம்புல அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியே இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, முயற்சி எதுவுமே பண்ணாம இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த உடல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் தீரப்போவதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்களை யாரும் ஏமாற்ற முடியாத அளவுக்கு எல்லாத்திலையும் தன்னை வளர்த்திருக்கக்கூடிய திறமைகளையும் வாய்ப்புகளையும் அமைத்துக் கொள்வார்கள். கன்னிராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் சக ஊழியர்கள் மூலியமா பெரும் ஏமாற்றங்களையும் மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பி தோல்வியையும் பல மடங்கு சந்திச்சிருக்கார்கள் இவர்கள். ஆனா இனி இப்படிப்பட்ட தோல்விகளும் கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி நீங்கள் எதிர்பார்த்தது போல், அதாவது இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்தது போலான மாற்றங்களை நிகழ்த்தி கொள்ள முடியும். முக்கியமா நீங்க வேலைக்கு செல்லக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான மதிப்பு மரியாதைன்றது உயரப்போகுது. எவ்வளவு நாட்கள் தான் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கீழ் கீழ் மட்டத்திலே இருக்க போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உயர் பதவிகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த கன்னிராசிக்காரருடைய மனசுல சில நாட்களாகவே ஒரு கேள்வி இருந்துகிட்டே தாங்க இருக்கு. எனக்கு எப்ப சாமி திருமணம் நடக்கும்? என் வயசு உள்ள பசங்க பொண்ணுங்கன்னு எல்லாருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன் என்னோட சின்ன பசங்களுக்கு கூட அதற்கான வாய்ப்புகளும் நேரங்களும் அமையுது. எனக்கு மட்டும் ஏன் அமையல? நான் ஏதாச்சும் தவறு பண்ணிட்டேனா, இல்லை அதற்கான பரிகாரங்கள் ஏதாச்சும் செய்யாம இருக்கணும் அப்படின்னு பல நாட்கள் இவர்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் எனக்கு எப்ப அமையும் சாமின்றதுதான். இவர்கள் வருஷங்களும் நாட்களும் கடந்துச்சு. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இந்த திருமண வாக்கியத்தை சொந்தமாக்கிக்கவே முடியல. அப்படியே அதற்கான நேர காலங்கள் அமையிற மாதிரி வந்தாலும் திடீர்னு ஒரு சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் நடந்து இவர்களுடைய அந்த ஒரு ஆசைக்கு தடை விதிப்பது, அப்படி இல்லைன்னா கிடைக்கிற மாதிரி போய் கிடைக்காம பண்றதுன்னு பல விஷயங்கள் நடந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கள் எதிர்பார்த்த தகுந்த பெண்ணுடனோ ஆணுடனோ வாழ்க்கையில திருமணம் என்பது நடக்கும். முக்கியமா சொல்ல போனா ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க. அது என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாருக்காக காத்திருந்தீங்களோ, முக்கியமா காதல் திருமணத்தினால நீங்க சேர்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. எவ்வளவோ நாட்கள் நீங்களும் காதலிச்சு திருமணம் பண்ணணுன்ற ஆசை இருக்கும். ஆனா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு சில காலங்களிலேயே காதல் திருமணம் என்பது நடக்கும்.
நீங்க நடக்கக்கூடாது, இது போன்ற விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நடக்கலாம்னு நினைச்சாலும் அதற்கெல்லாம் சாத்தியக்கூறுகளே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போறது நடக்க போறதுதான். நீங்களே தடுக்க நினைத்தாலும் அதை முடியாது. இவர்களுடைய வாழ்க்கையில காதல் திருமணம் என்பது கட்டாயமாக நடக்கும் கன்னிராசினுடைய வாழ்க்கையில. கன்னிராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாகவே வயசாயிருச்சு, வயசான காலங்கள்ல பிள்ளைகள் தமக்கு சரியான மரியாதை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. சாமி, என் பிள்ளை மேல நான் நிறைய அன்பு வச்சிருக்கேன், அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயாரா தான் இருக்கேன். ஆனா ஏன் என் பிள்ளைகள் என்னை மதிக்க மாட்டாங்கன்றது தெரியல. நான் சின்ன வயசுல ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா, இல்ல அதற்கான நேர காலங்கள் இப்போது எனக்கு வந்து இப்படி மாட்டுதா அப்படின்னு பல விஷயங்களை யோசிச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இவர்களுடைய சின்ன வயசுல இவங்க செஞ்சிருக்கக்கூடியது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான், பெருசா தப்பு எதுவுமே பண்ணலதான். ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அப்ப செஞ்சிருக்கக்கூடிய சில விஷயங்கள் இவர்களை இன்றைய நாள் வரைக்கும் துரத்துக்கிட்டே தான் இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்கள்னால வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல இவர்கள் தோல்விகளையும் பின்னடைவுகளையும் சந்திச்சிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை சந்திக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றிக்கொண்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். எந்த ஒரு இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தொலைச்சிட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுதீர்களோ அதே இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கொண்டு எல்லார் முன்பும் சந்தோஷமாக வாழ முடியும். நீங்கள் சிறு வயதிலிருந்து உங்களுடைய சொந்தக்காரர்கள் மூலியமாக ஒரு சில விஷயங்களை நம்பி இருப்பீங்க. முக்கியமா அவர்கள் சொல்வாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்பி நம்பி அவர்களுக்காக எல்லாத்தையுமே விட்டு கொடுக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அப்படிப்பட்ட தவறுகளை செய்யாதீங்க. மற்றவர்கள் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றாங்க, ஒரு விஷயத்த உங்ககிட்ட இருந்து வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு ஊம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதை விவாதித்துட்டு குடும்பத்தோடனும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடனும் கேட்டு பரிசீலனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் நம்மளுடைய அண்ணன் தானே, நம்மளுடைய தம்பி தானே, அவன் நம்மளையே ஏமாத்த போறான் அப்படின்னு கண்மூடித்தனமாக பல நபர்கள் மற்றவர்கள் மேல நம்பிக்கை வைப்பதால கடைசியில ஏமாந்து நிக்க போறது நீங்களா தான் இருக்கீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தார்களோ தெரிஞ்சவங்களோ இல்ல ரொம்ப நெருக்கமான உறவினரோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த செய்ய சொல்றாங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்களேன்றதுக்காக கண்மூடித்தனமா போய் செய்யாதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில தான் பின்னடைவுகளையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தவங்க சொல்லும் போது சரின்னு சொல்லிட்டு அதை ஆராய்ந்ததுக்கு அப்புறமா செய்யலாமா வேணாமான்றத உங்களுடைய முடிவுக்கு கொண்டு வாங்க. இப்படி செய்வது மூலியமா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கள் நீக்க வேண்டும் என்றால் இது போன்ற விஷயங்களை செய்வது கட்டாயமான ஒன்றாக இருக்கும்.
அது மட்டும் இல்ல, கன்னிராசிக்காரர்கள் என்றாலே பொதுவாக மற்றவர்களுக்கு அதிக அளவில் இவங்க கஷ்டப்பட்டு தான் உழைப்பாங்க, கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா இவர்களுக்கு வேண்டும் செல்வத்தை விட மற்றவர்களுக்காக அள்ளி செல்வத்தை செலவு செய்வாங்க. சின்ன வயசுல இருந்தே இவங்களுடைய குணம் இப்படிதான். இவங்ககிட்ட செல்வம் இருக்கும், இவங்களுடைய தேவைகளும் இருக்கும். ஆனா அதை தனக்கு தோட தேவைக்காக மற்றவங்களுடைய பணத்தை நான் செலவு செய்வது எப்படி, அவர்களுக்கும் கஷ்டப்பட்டு தான் உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கான ஊதியத்தை நான் கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக எப்போதுமே மற்றவர்கள் பக்கமும் ஒரு நியாயத்தையும் அவர்களுக்கு இதை செய்யணுமேன்ற ஒரு எண்ணத்தையும் முன்வைத்து தான் இவர்கள் நடப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க, வேலைன்னு வந்துட்டா வேலையை தான் முதல்ல பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா தான் மற்ற விஷயங்களை பத்திலாம் யோசிப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு குணம் தான் இந்த கன்னிராசியினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு குணம்னே வச்சுக்கலாம். இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இப்படி தாங்க இருக்காங்க. இவர்களை திருத்தணும்ன்றதுக்காக பல நபர்கள் முயற்சி பண்ணாங்க. இவருடைய குணத்தை மாத்திட்டா ஓரளவுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சாங்க. ஆனா இவர்களை மாற்றுவதற்கு யார் எந்த ஒரு முயற்சிகள் செஞ்சாலும் அது ஒருபோதும் பலனளிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இந்த கன்னிராசிக்காரர்களை அவ்வளோ எளிதில் யாராலையும் மாற்றி அவருடைய வலைகளில் விழ வைக்க முடியாது. ஆனா முந்தி அப்படி நடந்திருக்கு. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயம் நடக்காது. உறுதியா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது நடக்க போகுது. இனி எதெல்லாம் இழந்துட்டேங்கன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சொந்தமானதாகவும் மாற்றத்தையும் பார்க்க போறீங்க. ஆனா இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா சொல்றேங்க, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எந்த இடத்துலலாம் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வருதோ அதே இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள்னு எல்லாத்தையுமே நீங்க முடிச்சு உங்களுக்கான மாற்றத்தையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். எத்தனை நாட்கள் நீங்களும் இரவு தூங்கும் போதும் மற்ற நேரங்களையும் கண்ணீரோடு இருந்திருப்பீங்க. அதற்கான பரிகாரமா கூட இதை வச்சுக்கலாம். வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்க வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி போயிட்டு வாங்க. அப்படி குலதெய்வக்கு போய் போகிறீங்க அப்படின்ற போதும் போகக்கூடிய நீங்கள் அங்க இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வேண்டி வரும்போது முழுமையான மனசோட வேண்டி வாங்க. அது மட்டும் இல்ல, குலதெய்வ கோவிலுக்கு நீங்க சென்று வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய குலதெய்வ கோயிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை வரும்போது எட்டுவாங்க. மறக்காம எட்டுவாங்க. நீங்க எதை செய்யறீங்களோ இல்லையோ, இப்படிப்பட்ட ஒரு காலடி மண்ணை அங்கிருந்து நீங்க எட்டு வருவதுங்கிறது மிகவும் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அதற்காகவாவது ஒரு முழு மனசோட அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை நீங்க வீட்டுக்கு எட்டுவாங்க. எட்டு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நிலைவாசல் இருக்கு பார்த்தீங்களா, அங்க ஒரு மஞ்சள் நிற துணியில வச்சு கட்டி வைங்க. நிச்சயமா இதை நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எவ்வளவு நாட்கள் இங்க ஆசைப்பட்டு நடக்காமல் போன விஷயங்கள் இருந்து நடக்கணும் நடக்கணும்னு ரொம்ப நாட்களாக அந்த கடவுளை வேண்டிய விஷயங்கள் வரைக்கும் எல்லாமே நிறைவேறி நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க இனி எதற்காகவும் அதிகப்படியான கஷ்டங்களையோ இல்லை பல விஷயங்களையோ யோசிச்சு துன்பப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது.
உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும்னு இருக்கோ அது சிறப்பான முறையில் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும். இனி எதை கண்டும் எதற்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில். நினைத்தது போல் வாழ்க்கை மாறி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறீங்கன்றது ரொம்ப நல்ல விஷயங்க இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இதை ஏன் அப்படி செய்யணும் கட்டாயம் அப்படின்றது உங்களுக்கு கேள்வியாவே இருக்கும். கன்னிராசினுடைய வாழ்க்கையில பித்திருக்குடைய சாபத்தின் மூலியமாக பல விஷயங்களை இழந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட பித்திருக்குடைய ஆசீர்வாதம் பெறணும்னா அவருடைய கோவிலுக்கு சென்றுதான் வணங்கி வரணும். அப்படி நீங்க வருகின்ற இந்த அமாவாசை நாட்கள்ல கோவிலுக்கு போய் வந்துட்டோங்க அப்படின்ற போது எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதற்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால முழு மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்கிருந்து காலடி மண்ணெட்டு வந்து வீட்டு நிலைவாசலை கட்டி வைங்க. அதுக்கப்புறம் ஒரு சில தினங்கள் போகும்போது அதை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில போட்டு உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு ஊற்றி விட்டுருங்க. நிச்சயம் இதை செய்யக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்த.